வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பில் உள்ள சங்கலக்குளம் தனிநபர்களினால் உடைக்கப்படுவதாக தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருக்கோயில் பிரதேச சபைக்கான தமிழ் தேசிய பேரவையின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சார கூட்டம் இன்று நடைபெற்றுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் எந்த தொகுதிகளும் மறைக்கப்படவில்லை என சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் நோய்கள் பரவி வருவதாகவும் அரசாங்கம் செயலற்ற நிலையில் இருப்பதாகவும் ருவான் விஜயவர்தன குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் காலநிலைகள் மாற்றம் மக்களின் உடல் நலத்திற்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூதூர் இருதயபுரம் வாய்க்காலுக்குள் மகிழுந்து ஒன்று வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கட்டுநாயக்க பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் ஒன்றில் ஒருவர் காயமடைந்துள்ளார். நிக்கவரெட்டியவில் இடம்பெற்ற விபத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்திற்கான காரணத்தை வத்திக்கான் வெளியிட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பில் உள்ள சங்குலக்குளம் தனிநபர்களினால் உடைக்கப்படுவதாக தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பாலர் சேனை பகுதியில் உள்ள சங்குலக்குளம் ஒரு சில தனிநபர்களினால் உடைக்கப்படுவதாக தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்றைய நாள் செங்கலடி பிரதேச செயலகம் முன்னர் இடம்பெற்றுள்ளது. செங்கலடி சந்தி பிரதான வீதி சந்தியில் ஒன்றிணைந்த இலுப்படிச்சேனை கிராம மக்கள் பேரணியாக செங்கலடி பிரதேச செயலகம் வரை சென்று செங்கலடி பிரதேச செயலகம் முன்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் செயலக வளாகத்திற்குள்ளும் நுழைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது குளத்தை உடைப்பதை நிறுத்து, அரச அதிகாரிகளே எமது பிரச்சினைக்கு தீர்வு காணுங்கள், அரசே எமக்கு உதவு போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளுடன் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுமார் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். இதேவேளை ஆர்ப்பாட்ட இடத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன் மற்றும் இ ஸ்ரீநாத் ஆகியோர் வருகை தந்து இருந்ததுடன் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு அமைப்பாளர் என் திலகநாதன் உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். செங்கலடி பிரதேச செயலாளர் கே தனபாலசுந்தரம் ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் கலந்துரையாடி சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இதற்கான தீர்வை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதேச செயலாளரிடம் தமது மனுவையும் கையளித்து கலைந்து சென்றனர்.
திருக்கோயில் பிரதேச சபைக்கான தமிழ் தேசிய பேரவையின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சார கூட்டம் இன்று நடைபெற்றுள்ளது.
ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு நகர்வும் தமிழ் மக்களுக்கான தீர்வாக அமையாது என்னும் அடிப்படையில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் ஒன்றிணைந்து நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் கட்சிகள் தமிழ் தேசிய பேரவையாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்றனர். இவ்வாறு நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திருக்கோயில் பிரதேச சபைக்கான தமிழ் தேசிய பேரவையின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டம் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துஷாந்தன் தலைமையில் இன்று நடைபெற்றுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோரும் கட்சியின் செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் எந்த தொகுதிகளும் மறைக்கப்படவில்லை என சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் எந்த தொகுதிகளும் மறைக்கப்படவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சருமான சாகல ரத்நாயக்க நேற்று தெரிவித்துள்ளார். அறிக்கையின் அனைத்து தொகுதிகளும் நாடாளுமன்றத்திற்கும் ஆயர்கள் மாநாட்டிற்கும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீகோத்தா தலைமையகத்தில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் கூட்டத்தில் இது தொடர்பில் சாகல ரத்நாயக்க மேலும் தெரிவித்ததாவது: ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். இப்போது பொய் சொல்லி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். அந்த பொய் சிறிது காலம் மறைந்துவிட்டது. இப்பொழுது அந்த பொய் அவிழ்க்கத் தொடங்கிவிட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சில நாட்களில் அவரது வீட்டை விட்டு வெளியேற்றுவதாக தெரிவித்தனர். ஆனால் அவர் இன்னும் அங்கேயே இருக்கின்றார். பட்டலந்த ஊழல் மீண்டும் தொடங்கியுள்ளது. இறுதியாக அது வெளிச்சத்திற்கு வந்தது. அந்த நேரத்தில் ஜேவிபி மக்கள் மீது அதிக அழுத்தத்தை கொடுத்தது என்பது நாட்டிற்கு தெளிவாக தெரிந்தது. கடந்த மாதம் ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகள் மீண்டும் தொடங்கின. இந்த ஆண்டு ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமைக்குள் மூளையாக செயற்பட்டவர் யார் என்பது தெரிய வரும் என்று அவர்கள் தெரிவித்தனர். ஆனால் ஈஸ்டர் ஞாயிறு ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டதாக கூறியது. அந்த அவமானத்தை மறைக்க மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு தொகுதிகளை கொடுத்ததாக கூறுகின்றார்கள். தொகுதிகள் மறைக்கப்படவில்லை. அனைத்து தொகுதிகளும் நாடாளுமன்றத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. அனைத்து தொகுதிகளும் ஆயர்கள் மாநாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டன. மேலதிகமாக சிஐடி அனைத்து விசாரணைகளையும் நடத்தியது. அந்த விசாரணைகளுக்கு எஃப் பி ஐ மற்றும் எஸ் சி எல் ஏ ஆர் டி போன்ற பன்னாட்டு நிறுவனங்களின் ஆதரவு கிடைத்தது. இப்போது அவர்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நாடு முழுவதும் பொய்களை பரப்புகின்றார்கள். ஜனாதிபதி உள்ளூராட்சி தேர்தலுக்காக நாடு முழுவதும் பொய்களை சொல்லிச் செல்வதை விட நாட்டு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சிப்பது சிறந்ததல்லவா என தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் நோய்கள் பரவி வருவதாகவும் அரசாங்கம் செயலற்ற நிலையில் இருப்பதாகவும் ருவான் விஜயவர்தன குற்றம் சுமத்தியுள்ளார்.
கொழும்பு நகரத்திலும் நாட்டின் பிற பகுதிகளிலும் சிக்கன்குனியா மற்றும் டெங்கு போன்ற நோய்கள் பரவி வருகின்றன. எனினும் சுகாதார அமைச்சரும் அரசாங்கமும் செயலற்ற நிலையில் இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தன குற்றம் சுமத்தியுள்ளார். நூற்றுக்கணக்கானோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்ற நிலையில் அரசாங்க தரப்பினர் இது குறித்து அமைதியாக உள்ளனர் என்று விஜயவர்தன ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் அனைத்து ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர்களும் குறிப்பாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட அரசாங்கம் அதன் பிரதிநிதிகளை முன்னதாகவே அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்க வேண்டும். அத்தகைய உரையாடல் நடந்திருந்தால் பரஸ்பர கட்டணங்கள் தொடர்பாக இலங்கை ஒரு சிறந்த நிலைப்பாட்டை பெற்றிருக்கும். இருப்பினும் அரசாங்கம் ஆரம்பத்தில் அதில் கவனம் செலுத்தவில்லை என்று ருவான் விஜயவர்தன குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அரசாங்கத்தினால் பேச மட்டுமே முடியும், ஆனால் அது பேச்சின்படி நடக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தற்போது நிலவும் காலநிலைகள் மாற்றம் மக்களின் உடல் நலத்திற்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் கடுமையான வெப்பம் மற்றும் அவ்வப்போது பெய்யும் மழை மக்களின் உடல்நலத்திற்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மக்கள் இது குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்களில் தீவின் சில பகுதிகளில் நிலவும் கடுமையான வெப்பம் மற்றும் கடுமையான சூரிய ஒளி காரணமாக தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மக்கள் நீண்ட நேரம் சூரிய ஒளியில் இருப்பதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக வெளியில் வேலை செய்பவர்கள் மற்றும் விளையாடுபவர்கள் இதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சூரிய ஒளியில் நீண்ட நேரம் வெளிப்படுவது நீரிழப்புக்கு வழிவகுக்கும் என்பதால் போதுமான அளவு சுத்தமான தண்ணீர் அல்லது ஏதாவது ஒரு திரவத்தை குடிப்பது முக்கியம். அதோடு இந்த நாட்களில் சில பகுதிகளில் அவ்வப்போது பெய்யும் மழை ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. மேலும் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்கள் பரவுவதற்கு இது ஒரு காரணமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மூதூர் இருதயபுரம் வாய்க்காலுக்குள் மகிழுந்து ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பிரிவிலுள்ள இருதயபுரம் வாய்க்காலுக்குள் மகிழுந்து ஒன்று புரண்டு வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இச்சம்பவம் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மகிழுந்தின் சாரதி சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். கல்முனையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த குறித்த மகிழுந்தில் ஏற்பட்ட திடீர் பழுது காரணமாக மகிழுந்தானது வேக கட்டுப்பாட்டை இழந்து அருகிலுள்ள வாய்க்காலினுள் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியதாக தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
கட்டுநாயக்க பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் ஒன்றில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
கட்டுநாயக்க பிரதேசத்தில் இன்று காலை நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் ஒன்றில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து மினுவாங்கொடை செல்லும் வீதியில் உள்ள ஆண்டி அம்பலம தெவமொட்டாவை பிரதேசத்தில் இன்று காலை ஒன்பதரை மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காகி ஒருவர் காயமடைந்துள்ளார். உந்துருளியில் வந்த இரண்டு பேர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் துரித முயற்சியின் காரணமாக உந்துருளியின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட உந்துருளியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. எனினும் துப்பாக்கிதாரி தப்பிச் சென்றுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
நிக்கவரட்டியவில் இடம்பெற்ற விபத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குருநாகல் நிக்கவரட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பல்கலைக்கழக பொறியியல் மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உந்துருளி மற்றும் பார ஊர்தி நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உந்துருளியை ஓட்டிச் சென்ற பன்னிப்பட்டிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு அகவையுடைய கவிந்த ருக்ஷான் விஜய் பண்டார என்ற இளைஞரே உயிரிழந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர்.
விபத்து நடந்த நேரத்தில் உயிரிழந்த இளைஞனுடன் உந்துருளியில் பயணித்த ஹெட்டிப்புல பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு அகவையுடைய சதீப சதுரங்க என்ற இளைஞன் ஆபத்தான நிலையில் நிக்கவரட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிங்கள புத்தாண்டிற்காக ரஸ்நாயக்கபுர பகுதியில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டிற்கு சென்றுவிட்டு இரண்டு உறவினர்களும் உந்துருளியில் திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மாணவரின் பிரேத பரிசோதனையை மேற்கொண்ட அதிகாரி முதுகுத்தண்டு, விலா எலும்புகள், முதுகெலும்பு மற்றும் உள் உறுப்புகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பால் மரணம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் பாரவூர்தியின் சாரதி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். ஜெர்மனில் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
மத்திய கிழக்கு நாடான ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஏமன் தலைநகர் சனாவில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. குறித்த தாக்குதலில் முப்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் ஏமனில் கடந்த சில நாட்களாக அமெரிக்கா நடத்தி வரும் இராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். இந்த இராணுவ நடவடிக்கைகளின் காரணமாக இதுவரையில் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கடல் பகுதியில் கப்பல்களுக்கு ஹவுதி குழுவினர் விடுக்கும் அச்சுறுத்தல்களை நிறுத்துவதற்காகவே இவ்வாறான தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்திற்கான காரணத்தை வத்திக்கான் வெளியிட்டுள்ளது.
கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்திற்கான காரணத்தை வத்திக்கான் செய்தித்தளம் வெளியிட்டுள்ளது. அதற்கமைய பக்கவாதம், அதைத் தொடர்ந்து கோமா நிலை மற்றும் மீள முடியாத இருதய சுற்றோட்ட கோளாறே பாப்பரசரின் மரணத்திற்கு காரணம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான அதிகாரப்பூர்வ சான்றிதழை வத்திக்கான் நகர மாநில சுகாதார இயக்குநரகத்தின் இயக்குநர் மாநில சுகாதார இயக்குநரக மாநில சுகாதார இயக்குநரகத்தின் இயக்குநர் வைத்தியர் ஆண்ட்ரியா ஆர் காங்கோலி வெளியிட்டுள்ளார். குறித்த மருத்துவ அறிக்கையின்படி பாப்பரசரிற்கு பல நுண்ணுயிர் இருதரப்பு நிமோனியா, மல்டிபிள் பிரான்கி எக்டேஸ்கள், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் டைப் இரண்டு நீரிழிவு நோய் ஆகியவற்றால் ஏற்படும் கடுமையான சுவாச கோளாறு ஏற்பட்டதற்கான அறிகுறி முன்பே இருந்துள்ளது. இந்நிலையில் பாப்பரசர் அவர்களின் மரணம் எலக்ட்ரோ கார்டியோகிராபிக் தனடோகிராபி மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.